Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ராயப்பேட்டை தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இணைந்து பணியிடங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்வது தொடர்பாக Dialogue for change POSH act two thousand thirteen மற்றும் Tamil Nadu state policy for women two thousand twenty four insights எனும் தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் அவர் பேசுகையில், பணிபுரியும் இடங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கொண்டு வந்த சட்டத்தினை முறையாக அமல்படுத்த வேண்டும் எனவும், இது தொடர்பாக விவாதம் நடைபெற்றதாகவும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்றும் இந்த பயிற்சி பட்டறையில் விவாதம் நடைபெற்றதாக அவர் தெரிவித்தார். அதன் மூலம் சமூக நலத்துறையின் கீழ் அனைத்து பெண்களுக்கும் அதிகாரமளித்தல் என்ற ஒரு துறையை உருவாக்கி அதன் மூலம் பணிப்பெண்கள் பணி செய்யும் இடங்கள், கல்லூரிகள் என அனைத்து இடத்திலும் விழிப்புணர்வு மேற்கொள்வதாகவும், அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டில்தான் நாற்பத்தி இரண்டு சதவீத பெண்கள் பணிபுரிவதாகவும், இவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வது மட்டுமின்றி அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அரசு துணை நிற்பதாகவும், அதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். தற்போது பிங்க் நிற ஆட்டோக்கள் இருநூற்று ஐம்பது பெண்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும், அதில் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டு இருப்பதாகவும், அதன் மூலம் அதில் ஓட்டும் பெண்ணுக்கும் அதில் பயணிக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்கும். பெண்கள் பணிபுரிய இடங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அதற்காக கமிட்டி அமைத்திருப்பதாகவும், அவர்கள் பெண்கள் பணிபுரியும் இடங்களில் ஆய்வு செய்வார்கள் என்றும் தெரிவித்தார். இதுவரை இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்று புகார்கள் வந்திருப்பதாகவும், அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும், பெண்கள் பணிபுரியும் இடங்களில் பிங்க் பாக்ஸ் தபால் பெட்டி வைக்கப்பட்டு இருப்பதாகவும், அதன் மூலம் புகார்கள் பெறப்படுவதாகவும், அந்த இடத்தில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் இன்றி பெண்கள் புகார் அளிக்க ஏதுவாக அமைக்கப்பட்டு இருப்பதாகவும், சுதந்திரமாக செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மகளிர் உரிமைத்துறை முதலமைச்சர் பெயர் வைத்தாலும், வீட்டு உரிமையாளர் வீடு காலி பண்ண வேண்டும் என்று கூறினாலும் எனக்கு போன் செய்து பல்வேறு புகார்களை தொடர்ந்து கூறுவதாகவும், அவர்களுக்கு பாதுகாப்பு தருவதாகவும், பெண்கள் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்ட ஒன்று ஒன்பது எட்டு ஒன்று என்ற தொலைபேசி கட்டுப்பாட்டு மையம் சிறந்த முறையில் செயல்படுவதாகவும், எந்த நேரத்திலும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.